அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலியில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு முக்கியமான சில தகவல்களை பற்றி உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு மூன்றுன்னு சொல்லி சில விஷயங்களை உங்களோட நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணி கொள்ள போகிறேன். ஸோ ஏன் திடீரென்று இப்படியான வீடியோவை நீங்கள் பதிவு செய்கிற மாதிரி கேட்கலாம். உண்மைக்குமே வந்து இந்த வீடியோவை நான் திடீரென்று பதிவு செய்ய வேண்டிய சூழ்நிலை, அதன் பட்சத்தில் இந்த இடத்துல இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது தெரிய வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றும் உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்றில் ரெண்டில் மூன்று முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெரியப்படுத்த ஆசைப்பட்றேன். அது என்ன மூன்று முக்கியமான விஷயம்ன்ற மாதிரிக்கு நீங்கள் நினைப்பீங்க. ஒன்று வந்து உண்மையிலேயே வந்து அது ஒரு நல்ல விஷயம், அதை நான் உங்களுக்கு அறிய தரேன். அது வந்து ஏற்கனவே நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் உங்களுடைய வீடியோ பார்க்குற உறவுகளுக்காக மீண்டும் ஒரு முறை நான் அறிய தரேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு. ஸோ அதை பற்றி நிறைய பேர் அறியணும்னு சொல்லி ஆவலோடு இருந்திருப்பீங்க. ஸோ அதை பற்றியும் சிறிதளவாக நான் கதைக்க இந்த இடத்துல ஆசைப்பட்றேன். அதே மாதிரிக்கு மூன்றாவது விஷயம் வந்து எங்களை வம்புக்கு இழுக்கிற யூடியூபர்ஸ், அவங்கள பற்றியும் இந்த இடத்துல ஒரு சில வார்த்தை நான் கதைக்க ஆசைப்பட்றேன். ஏன்னு சொன்னால் இப்போ எல்லாத்தையும் வந்து உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணிக்கொள்கிறோம் நாங்கள். அப்போ எங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணி கொள்ளணுன்றது எங்களுடைய விருப்பம். மற்றது வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த இடத்துல இப்போ நாங்கள் ஷேர் பண்ணி கொள்ள முடியாத நிலைமை. ஏன்னு சொன்னால் அப்படியான நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறபடியாக ஒரு சில கதையில் மட்டும்தான் ஷேர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. வழக்கை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஒரு நார்மலாக நான் அதாவது வந்து உறவுகளாக இருக்கிற நீங்கள் எத்தனையோ முறை எனக்கு கால் பண்ணி இதை பற்றி அறியணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்த நீங்கள். ஸோ அவங்களுடைய விருப்பத்துக்கு நாங்கள் சிறிதளவாக அவங்கள பற்றியும் ஒரு கதையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரிக்கு அந்த நற்செய்தின்னு சொன்னேனே, அதை பற்றியும் உங்களோட நான் கதைக்க ஆசைப்பட்றேன். ஸோ அந்த நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 35 வருடத்துக்கு பிறகு எங்களுடைய பலாலி ஏர்போர்ட் வீதி வந்து திறக்கப்பட்டிருந்தது. அதாவது வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து முழுமையாக இல்லாட்டி நார்மலாக ஒரு குறிப்பிட்ட இடங்கள் வந்து திறக்கப்பட்டிருந்தது. ஸோ அது வந்து எல்லாருக்குமே தெரியும். 35 வருடம்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள், நான் பிறக்கிறதுக்கு முதலே அந்த இடம் வந்து முடக்கப்பட்டிருந்தது. இப்போ 35 வருஷத்துக்கு பிறகு அது வந்து விடுவிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னுக்கு விடுவிக்கப்பட்டதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் கூட அந்த இடத்த போய் பார்த்துருந்த நாங்கள் ஃபோட்டோ எடுத்த நாங்கள், நிறைய பேருக்கு கூட்டிக் கொண்டே காட்டியிருந்தாங்க. மட்டக்களப்பிலேருந்து வந்தாங்களுக்கு கூட்டிக் கொண்டே காட்டியிருந்தான். உண்மைக்குமே வந்து பெரிய அளவான சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த இடம் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு அங்கால போக முடியாது. நார்மலாக இப்போ யாருமே போக முடியாது. இப்போ நான் வந்து அச்சுவேலியால் பலாலி ரோட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் ஈஸியாக என்னால் போக முடியும். அந்த இடத்துலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் என்னால் போக முடியாது. அப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் அதற்கான அனுமதி பத்திரங்கள், பாஸ்போர்ட்டுகள், ஐடென்டி கார்டுகள் எல்லாமே வந்து இராணுவத்திட்ட சமர்ப்பிக்கணும். சமர்ப்பித்து அவங்க ஓமண்டு அந்த கேட்டை திறந்து விட்டால் தான் போகக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேற்றைய தினத்தில் இருந்து எல்லாமே வந்து விடுவிக்கப்பட்டுட்டு, அதாவது வந்து முழுமையாக பலாலி ஏர்போர்ட்டுக்கு போகிற பாதையிலேருந்து எல்லா இடமுமே வந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டு, அதாவது வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் ஒரு சென்றி ஒன்று போட்டிருந்தது, அதெல்லாம் விடுவிக்கப்பட்டு இப்போ இயல்பாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இயல்பாக போய் வரக்கூடிய மாதிரி இருந்தாலும் அது வந்து முழுமையான நேரமாக எங்களுக்கு கொடுக்கப்படையில. அதாவது வந்து ஒரு நேர குறிப்பிட்டுக்கெல்லாம் தந்திருக்கு. அதாவது வந்து இப்போ காலையில் 5 மணியிலிருந்து பின்னேரம் 6 மணி வரைக்கும் நாங்கள் பயணிக்கலாம். அதுக்கு பிறகு அந்த பாதையில் வழமை போல் முடக்கப்பட்டுரும். அதாவது வந்து அந்த பாதையில் போகப்பட மாட்டாங்க. 5 மணிலேருந்து 6 மணி மட்டும் போகிறதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு தந்திருக்காங்க. உண்மைக்குமே வந்து போக முடியாமல் இருந்த நிலைமையில் பயன்படுத்த முடியாத இருந்த பாதை இப்போ வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ நேரம் எங்களுக்கு தந்திருக்காங்க. இந்த நேரம் வந்து போக போக முழுமையான காலப்பகுதியாக மாறும். அதாவது வந்து நேர கட்டுப்பாடு எல்லாத்தையும் மிஞ்சி முழுமையான நாளாக மாறும்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து அந்த பாதை விடுவித்தது எனக்கு சரியான சந்தோஷம். அதே மாதிரி அங்கே இருக்கிற மக்களுக்கும் சரியான ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து யாழ்ப்பாணம் பாருன்னு சொன்னால், அதாவது வந்து அங்கே இருக்கிற மக்கள் யாழ்ப்பாணம் பாருன்னு சொன்னால் அந்த பஸ்ஸு வந்து அந்த ரூட்டால் முதல்ல ஓடாதானே. ஸோ அந்த பாதை பிளாக்கில் இருந்தபடியாக அந்த ரூட்டால் ஓடாது. அப்போ நிறைய இடங்கள் சுற்றி தான் யாழ்ப்பாணம் டவுனுக்கு வரண்டா கூட வரலாம். ஆனால் இப்போ வந்து அந்த பாதை விடுவிச்சா பிறகு அந்த ரோட்டாலே இனி வந்து மக்கள் வரலாம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்துக்கு வேலைக்கே வந்து இறங்கி அவங்களுடைய அலுவலை பார்த்து கொண்டு போகலாம். பலாலி மக்களுக்கு அங்கால மயிலிட்டி அங்கால இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மைக்குமே வந்து இந்த இடத்துலையே நான் நிறைய தரணும்னு சொன்னால் அந்த இடத்துல நிறைய பேர் வந்து இருந்திருப்பீங்க. அதாவது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பீங்க, இல்லாட்டி வேறு ஒரு மாவட்டங்களில் இப்போ இருப்பீங்க. எல்லாருக்குமே வந்து உங்களுடைய சொந்த இடத்தை இணைக்க ஒரு கவலை வரும். ஸோ அந்த இடத்த நாங்கள் மிஸ் பண்ணி போட்டு வந்திருக்கிறோமேண்டு கவலைப்படுவீங்க. அப்போ நீங்கள் அறியாத விஷயங்களை கூட நாங்கள் அறிய தர மாதிரிக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த விஷயம் எல்லாரும் அறிஞ்சிருப்பின மட்டும் இல்லை தானே, அதே மாதிரி எல்லாரும் அறியாமல் இருப்பின மட்டும் இல்லை. அப்போ அறிஞ்சவங்களுக்கு மேலும் இது அறிய தாரன், அதே மாதிரி அறியாமல் இருக்கிறவங்களுக்காகவும் இந்த பதிவு ஒரு பிரியோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். ஓகே, அப்போ பாதை விடுவிச்சதில் உண்மையிலே எனக்கும் வந்து சந்தோஷம், அதே மாதிரி பார்க்குற உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். ஓகே, மற்ற விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் 4ஆம் மாதம் 11ஆம் தேதி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்கள், கிருஷ்ணாவுடைய வழக்கண்டு தெரிஞ்சு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு தெரிஞ்ச மக்களுக்கு ஒரு நற்செய்தியும் அதே மாதிரி ஒரு கெட்ட செய்தியுமாக கூட இது அமையும். நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்துச்சுன்னா, உண்மையிலே வந்து ஒவ்வொரு முறையும் இப்போ வந்து கிட்டத்தட்ட 4 தவணை போட்டாச்சு. 4 தவணை 3 தவணையும் தொடர்ச்சியாக வந்து 4 பேரையும் விளக்கமறியல் போட்டது. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பேரில் ஒரு ஆளை வந்து பிணையில் விடுவிச்சாச்சு. மிச்சம் 3 பேரை விளக்கமறியல் போட்டு கிடக்கு. ஸோ 3 பேரை விளக்கமறியல் போட்டது கவலையாக இருந்தாலும் ஒரு ஆளை என்றாலும் விடுவிச்சிட்டாங்கன்னு சந்தோஷமாக இருக்குது. உண்மைக்குமே வந்து 4 பேரையும் தொடர்ச்சியாக போட்டு கொண்டு வரைக்கும் ஒரு கவலையாக இருந்துச்சு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளை விடுவிச்சாச்சு. உண்மையிலேயே அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். மற்றது வந்து ஏன் இதை பற்றி திடீரெண்டு வீடியோ கதைச்சி போடுறோன்ற மாதிரி நினைப்பீங்க. உண்மைக்குமே வந்து இதை குறித்து நான் எந்த ஒரு விஷயமும் கதைக்கிறேன். அதாவது மீடியாவில் வந்து இதை பற்றி எந்த ஒரு விஷயமும் கதைக்கிறேன், கதைக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு இருந்த நாங்கள். ஸோ இன்றைக்கு ஏன் இதை நான் தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து இது வழக்கு நடந்தது தானே. அப்போ வழக்கு நடந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னுடைய காணொலி ஊடாக பார்க்காட்டியும் இவ்வளோத்துக்கு நிறைய பேர் வந்து நிறைய டிக்டாக் வலைத்தளம், அதே மாதிரிக்கு யூடியூப், ஃபேஸ்புக் வலைத்தளங்களில் விட எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இதால் ஒரு பிரச்சனையும் வராதுன்ற பட்சத்தில் இதை வந்து நான் அறிய தரேன். ஏனென்று சொன்னால் உண்மைக்குமே வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பை செக் பண்ணி பார்த்தா நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருக்காங்க. அதாவது சரி நேற்றுக்கு கால் பண்ணவங்கள ஓரளவு நான் ஆன்சர் பண்ணி கதைச்சினான். ஆனால் இன்றைக்கு காலையிலேருந்து கால் பண்ணவங்க ஒருத்தருடைய கோலையுமே வந்து நான் ஆன்சர் பண்ணல. அதே மாதிரி நிறைய பேர் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜையும் ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. அதற்கான நேரமும் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கல. ஸோ 8 மணிக்கே இங்கேருந்து நாங்கள் புறப்பட்டு போய் அங்கேருந்து வர 2 மணி ஆகிட்டு 2 மணிக்கு பிறகு சாப்பிட்டு கூப்பிட்டு போட்டு இப்போ இந்த இடத்துல உங்களோட வீடியோவுக்கு நான் கதைச்சி கொண்டிருக்கேன். ஸோ அதால் அவங்களுடைய கோல் எதுவுமே நான் ஆன்சர் பண்ணி கதைக்கல. அப்போ அவங்களுக்கும் சரியான ஒரு கோபம் ஏற்பட்டிருக்கலாம். இது என்னடா இந்த படி எனக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், படியன் வந்து மதிப்பில்லாமல் கோலும் ஆன்சர் பண்ணுறதுல நாங்கள் போடுற மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணது இல்லைன்ற மாதிரிக்கு நீங்கள் யோசிக்கலாம். உண்மைக்குமே வந்து உங்களால் அவமதிக்கணுமன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. இன்றைக்கு நேரம் இல்லை. அதாவது வந்து உங்களுடைய கோலை ஆன்சர் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. உங்களுக்கே தெரியும், ஒரே ப்ரெஷர், அங்கே இங்கேன்னு சொல்லி ஓடி திரிஞ்சு வீட்டை வந்து ஒரு கொஞ்ச நேரம் கூட படுக்க இயலாது. படுத்து நித்திரை கொள்றேன்னு சொன்னால் உண்மைக்கு வந்து இரவாகும். இரவுலான ஒரு நேரம் நித்திரை கொள்ளலாம். அது வரைக்கும் ஓட்டம் பாட்டம் அப்படி என்று சொல்லி எங்களுடைய நாட்கள் அதுக்குள்ளேயே போகுது. அப்படி இருந்தாலும் நான் இன்றைக்கு தான் கோல் ஆன்சர் பண்ணலே ஒழிய மற்றும்படி நேற்றைக்கு அதுக்கு முதல் நாள் எடுத்தவங்களோட எல்லாம் கதைச்சிருக்கேன். இன்றைக்கு எடுத்தவங்களோட உண்மைக்குமே வந்து நான் கதைக்கலை. இப்போ கூட நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும்போது 2 பேர் வந்து கால் பண்ணி கொண்டு தான் இருந்தவங்க. அப்போ நான் வீடியோ எடுக்க இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த கோலை கட் பண்ணினான். ஸோ அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களுடைய கோலை கட் பண்ணான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் போது கோல் வந்தால் அந்த வீடியோ கட் ஆயிரும். அதெல்லாம் கட் ஆக்கி போட்டு ஃப்ளைட் மோட்டில் விட்டு இப்போ நான் எடுக்கிறேன். அப்போ அவங்களும் வந்து ஆவலோடு இருப்பாங்க. அப்போ நான் ஒரு தட்ட வாய்ஸ் மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ எல்லாருடைய மெசேஜும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. எனக்கு நேரம் கிடைக்கும் போது ஒருத்தருடைய மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ அவர் போட்டிருந்தார், அண்ணா நீங்கள் எனக்கு கால் பண்ணி கதை காட்டியும் பரவாயில்ல, இன்றைய நிலவரத்தை பற்றி என்ன மாதிரி என்று எங்களுக்கு அறிய தாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து பிணை கிடைச்சிதா கிடைக்கலையான்றதை அறிய தாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அப்போ நான் எல்லாருக்குமே வந்து கால் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னால் கஷ்டம். அதுக்கு பார்க்க ஒரு வீடியோவாக அமைச்சு போட்டோன்னு சொன்னால் எல்லோரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து எனக்கு கால் பண்ணவங்களா சரி, இல்லாட்டி கால் பண்ணாமல் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் இந்த இடத்துல இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். மற்ற நான் பதிவு செய்கிறதுக்கு முன்னமே இதை பற்றி நீங்கள் எல்லாருமே அறிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் என்னுடைய கடமை, அதாவது வந்து என்ன கேட்டவங்களுக்கு நானும் வந்து ஒரு பதில் சொல்லணுமன்றதுக்காக இந்த வீடியோ அமைக்கிறேன். மற்றது வந்து இதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் இந்த இடத்துல கதைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். அப்போ யாருமே வந்து தவறாக நினைக்காதீங்க. இதை பற்றி கதைக்க சொல்லி கூட யாருமே கேட்காதீங்க. ஸோ இப்போ எல்லாரோடையுமே வந்து எல்லா விஷயத்தையும் கதைச்சு கொள்ள முடியாத நிலைமை. ஸோ எங்கெங்கே என்னென்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது, உங்களுக்கே தெரியும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. அப்போ நான் எல்லா விஷயத்தையும் எல்லாரோடையும் ஷேர் பண்ணி கொள்ள இயலாது. ஸோ நீங்கள் கூட கால் பண்ணி கதை கேட்கல நீங்கள் நினைக்கலாம், என்ன தம்பியை கேட்டால் ஒரு கதையும் தெளிவாக சொல்லுதில்லை, ஒரு பதிலையும் வடிவாக சொல்லுதில்லை, ஏன் இப்படி செய்தென்று கூட நீங்கள் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். ஸோ யாரை யாரை நம்பி யாருக்கு சொல்கிறன்றது கூட தெரியாமல் இருக்குது. ஸோ நாங்கள் கதைக்கிற ஒரு சில விஷயங்கள் கூட உடனே மீடியாவுக்கு வருது, அதாவது வந்து பப்ளிக் பண்ணப்படுது. அதால் வந்து சில விஷயங்களை நாங்கள் எல்லாரோடையும் கதைச்சு கொள்ள முடியாது. ஸோ எடுக்கிற நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சு கொண்டு நீங்களும் வந்து எங்கள்கிட்ட கேட்குற கேள்வியை நார்மலாக கேளுங்க. ஸோ எல்லாத்தையும் அறியணும்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் கஷ்டம். அதால் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நானும் வந்து பதில் சொல்லாமல் இருக்க எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஏதோ களவெடுத்துட்டு முழுசுற மாதிரி தான் உண்மையிலே எனக்கு அப்படி இருக்கிறது. ஸோ அப்படி எனக்கு பழக்கமும் இல்லை. நான் எதுவாக இருந்தாலும் ஆக்களோட நேர நேர கதைச்சு பழகுறேன். ஆனால் இப்போ சுச்சுவேஷனில் நேர நேர கதைக்க முடியாத நிலைமை. ஸோ யாருமே வந்து தவறாக நினைக்காதீங்க. மற்றது இவங்களை பற்றி விரிவாக சொல்லவும் முடியாது, சுருக்கமாக நான் சொல்லி முடிச்சிருக்கேன். ஸோ இது இவ்வளவுமே உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இவங்களை பற்றி ஏதாவது வந்து இன்றைக்கு நடந்த விஷயங்கள் எதுவும் அறியணும்னு நினைச்சா நீங்கள் வந்து கட்டாயம் மீடியாவில் போய் பாருங்கள். அதாவது வந்து டிக்டாக், ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில நண்பர்கள் நல்ல மாதிரி போட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு இதன் விளக்கம் என்ன மாதிரின்ட்டு தெரியும். மற்றபடி எங்கள்கிட்ட இதை தவிர வேறு ஒன்றையுமே எதிர்பார்க்காதீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறதால நிறைய விஷயங்கள் கதைக்க முடியாமல் இருக்குது. சரிதானே? ஓகே, அப்போ மற்ற இன்னொரு விஷயத்தையும் இதில் நான் கதைக்க ஆசைப்பட்றேன். அதாவது வந்து யூடியூபர்ஸ், உண்மையிலேயே யூடியூபர்ஸ் என்று சொன்னால் என்னென்னு சொல்கிறேன், எல்லாருமே வந்து யூடியூபர்ஸாக இருக்கேக்க அதை நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக தான் பார்க்குறது. ஸோ அந்த நண்பன் அப்படி செய்கிறார், இந்த நண்பன் இப்படி செய்கிறார் என்று சொல்லி எல்லாரையும் வந்து சந்தோஷமாக பார்த்து எல்லாருக்கிட்டையும் நல்ல மாதிரி கதைக்கிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூபர்ஸுக்குள்ளே வந்து மோதல்லாம் அதிகரித்து கொண்டு போகுது. அப்போ நான் நேற்றைக்கு முதல் தினம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உண்மைக்குமே வந்து அவரை பற்றி நான் தவறாக கதைக்கணுமென்று சொல்கிறது, அவரை பற்றி தவறாக கதைக்கணுமன்றது என்னுடைய விருப்பம் இல்லை. ஏன் அந்த நண்பனை பற்றி தவறாக கதைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன் அவர் எங்களை பற்றி அப்படி ஒரு கதை கதைச்சபடியாக தான் நான் திரும்ப அதை வந்து கதைக்க வேண்டிய நிலைமையாக போயிட்டு, அவர் வந்து எங்களை பற்றி எதுவும் கதைக்காம அப்படி இருந்தால் கட்டாயம் நான் அவரை பற்றி அந்த இடத்துல கதைச்சிருக்க மாட்டேன். ஏன் தேவையில்லாத பிரச்சனையை நான் இழுக்க போகணும்னு யோசிச்சு பாருங்கள். அந்த நண்பன் மறுபடியும் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அப்போ நான் பார்த்துருந்தேன். பார்த்து போட்டு வேண்டாம், அதுக்கு விளக்கம் கொடுத்து தேவையில்லாமல் பிரச்சனையை ஏன் பிரிப்பிப்பான்னு போட்டு நான் அதை பற்றி ஒன்றும் வீடியோ பதிவு செய்யலை. இருந்தாலும் எனக்கு ஒரு மனக்கவலை. ஸோ அவர் நேற்றைய தினம் வீடியோ போடக்குள்ள எனக்கு ஒரு மனக்கவலையாக தான் இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக இருக்குது, நான் தான் சில அவ்வளோ அவசரப்படணும். உண்மைக்குமே வந்து நான் கோவத்திலான் கதைச்சிருந்தேன். அப்போ நான் தான் சில அவ்வளோ அவசரப்படணும், அவங்க என்ன தான் கதைச்சாலும் பரவாயில்லை, நாங்கள் பேசாமல் இருப்போம்னு நினச்சிருக்கலாம் தானேன்னு போட்டு நான் எனக்குள்ளேயே நினைச்சது. உண்மைக்குமே வந்து யாரோடையும் நான் முரணாக கதைக்கிறேன், யாரோடையும் முரண்படுறதும் இல்லை. உண்மைக்குமே வந்து அந்த நண்பனோட நான் முரண்படணுமன்ற அவசியமும் எனக்கு இல்லை. உண்மைக்குமே வந்து யூடியூபர்ன்னு சொன்னால் ஒரு குடும்பம், எல்லோரும் வந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக வீடியோ செய்து உழைக்கிற வழியை தான் பார்க்கணும். மற்றும்படி அவனை தாழ்த்தி நான் வரணும், என்ன தாழ்த்தி அவன் வரணும்னு சொல்லி யார் அப்படி நான் எப்பொழுதுமே நினைக்கிறதில்லை. அப்படி நினைக்கிறவங்களும் அது தவறுன்னு நான் சொல்வேன். ஸோ நீங்களும் வந்து உங்களுடைய பாணியில் யூடியூப்பை செய்து நல்ல மாதிரி வர பாருங்கள். அதை விட்டுட்டு அடுத்தவனை எப்படி காய்ச்சி வியூஸ் வேண்டி உழைக்கிறதுன்றது வந்து அது வந்து பார்க்குறவங்களுக்கு சரியான ஒரு மனக்கவலையாக இருக்கும். நீங்கள் கதைக்கிற எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதான சில சில கதைகள் வந்து எங்களுக்கும் மனஸ்தாபமாக இருக்கும். சரி, அதே எல்லாத்தையும் மறந்து பேசாமல் இருக்கலாம்னு பார்த்தா இன்னும் ஒரு நண்பன் வீடியோ பதிவு செய்திருக்கார். அதாவது வந்து என்னை பற்றி இன்னும் ஒரு நண்பன் வீடியோ வந்து பதிவு செய்திருக்கார். உண்மைக்குமே வந்து நீங்கள் வீடியோ பதிவு செய்கிறபடியாக தான் நான் திரும்ப பதில் வீடியோ போட வேண்டிய நிலைமை வருது. நான் பதில் வீடியோ போட்டோன்னே நீங்கள் தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கிறீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் உண்மையை நிரூபிச்சதாக தான் கதைக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குற உறவுகளும் அவங்களுடைய வீடியோ பார்க்குற உறவுகளும் நீங்கள் கேட்கலாம். இதே நீங்கள் இப்படி பொய்யான விஷயத்தை விமர்சிக்கிறீங்க, நீங்கள் உண்மைன்னு சொன்னால் அந்த ஆதாரத்தோட காட்டுங்களேன், காட்டினா தானே நாங்கள் நம்பலாம். அதோட வீடியோவுக்கு முன்னாலே இருந்து ஒரு தடவை பற்றி குற்றம் கதைக்கிறது கூடாதுன்ற மாதிரிக்கு நீங்கள் பார்க்குற உறவுகள் கேட்கலாம். உண்மைக்குமே வந்து நாங்கள் எதுவும் தவறு செய்தால் அவர் வந்து அதை நிரூபிக்கணும். அந்த இடத்துல நிரூபித்தா தான் உண்மைக்குமே வந்து பார்க்குறவங்க நிரூபித்து போட்டு தான் அதை வந்து வெளியில் பப்ளிக் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் அப்படியா அப்படி கொடுமை செய்கிறேன் இப்படி செய்கிறேன் என்றதெல்லாம் தேவையில்லாத தான். உண்மைக்குமே வந்து அவரை பற்றி நான் இதில் நிறைய விஷயங்கள் கதைக்கலாம், ஆனால் கதைக்க விரும்பல. பிறகு அவர் நாளைய தினம் அதே ஒரு வீடியோவாக பதிவு செய்வார். தேவையில்லாமல் என் சும்மா போட்டிகளும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருப்பான். உண்மைக்குமே வந்து பிரச்சனை படணுமன்றது என்னுடைய நோக்கமே இல்லை. எல்லாரோடையும் சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழணுமன்றதான் என்னுடைய நோக்கம். ஏன்னு சொன்னால் மனுஷர் பூமியில் வாழ போகிற காலம் கொஞ்ச காலம், அதுக்குள்ளே வந்து போட்டி பொறாமப்பட்டு கோபதாபங்கள் பட்டு எதிரிகளை சம்பாதிக்கிறத விட எல்லாரையுமே வந்து நண்பர்களாக சேமித்து வச்சு எல்லாரோடையும் சந்தோஷமாக பழகுறதை தான் நான் பார்ப்பேன். அதை விட்டு சண்டை பிடிக்கிறது, அவரை பற்றி கதைக்கிறது, இவரை பற்றி கதைக்கிறது எல்லாம் அது எனக்கு தெரியாது. அப்படி நான் கதைக்கவும் மாட்டேன். நீங்கள் கதை கேட்க எனக்கு கோபம் வரும். கோபத்தின் நிமிஷத்தில் ஒரு சில வார்த்தையில் நான் கதைக்கிறேன் ஒழிய மற்றும்படி நீ உங்களை வந்து அவ்வளோ தூரத்தில் தாழ்த்தியோ குத்தியோ நான் கதைக்கவும் மாட்டேன். அப்படி எனக்கு கதைக்கவும் தெரியாது. ஆனால் நீங்கள் தான் விடாமல் மாறி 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 இப்படியான விஷயங்களை செய்து கொண்டு வாரீங்க. ஒரு குடும்பத்துக்கு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அது அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும் என்ன பிரச்சனை எப்படி மாட்டுப்பட்டிருக்கோம்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும். அது விளங்காத நீங்கள் வந்து உங்களுக்கு வியூஸ் பெறணுன்றதுக்காக எங்களை குறித்து தவறாக சொல்லிக்கொண்டே வாரீங்க. ஸோ ஒரு நண்பன் முந்தின நாள் போட்டார், சரி அதையும் தான் விட்டோம். இப்போ வந்து நேற்றைய தினம் போட்டிருக்கார், காலையில் தான் பார்த்தேன், அவரும் வேறு விதமாக போட்டிருக்கார். ஸோ இப்போ வந்து ஒரு ஆள் இல்லாட்டி ஒரு ஆள் இருக்கிறார் நானேன்ற மாதிரிக்கு இப்போ ஒரு ஆள் இல்லாமல் போனோடனே ஒரு ஆள்ன்ற பக்கம் சாஞ்சிடணும். அதாவது வந்து எந்த பக்கம் சாஞ்சு என்னை வந்து பிள்ளையாக விமர்சித்து கொண்டு வரணும். உண்மைக்குமே வந்து நான் ஹெல்பிங் வீடியோ செய்து செய்து விட்டாச்சு, ஒரு காலகட்டத்தில் விட்டாச்சு, இது வேண்டாம்னு சொல்லி காலகட்டத்தில் விட்டாச்சு. நிறைய உறவுகள் கூட எனக்கு அடித்து கொண்டு தான் இருப்பாங்க, அண்ணா உதவி வீடியோக்கு வாங்க, உதவி பெற்று தாங்கன்ற மாதிரி கூட நிறைய பேர் அடித்து கொண்டு தான் இருப்பாங்க. யாருடைய வீட்டையுமே நான் போகிறதும் இல்லை, யாருடையும் நிறைய கதைக்கிறதும் இல்லை. உதவி செய்கிறவங்களுடைய நம்பரை கொடுப்பேன். ஸோ இவங்களூடாக நீங்கள் உதவி பெறுறேன்னு சொன்னால் அவங்களோட கதைச்சு உதவியை பெற்றுக்கொள்ளுங்கன்ட்டு நேரடியாக அவங்கள்ட்டே பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நான் பேசாமல் விலகி கொள்வது. மற்றும்படி உதவி வீடியோ செய்யணுமென்ற நோக்கத்தில் நான் இது வரைக்கும் இல்லை, எல்லாத்தையுமே வந்து விட்டாச்சு. ஸோ அதை நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேன். மற்ற யாரையும் பைபோஸ் பண்ணி துன்புறுத்தி நான் வீடியோ எடுத்து அவங்க மூலமாக காசு உழைக்கணுமென்ற எண்ணமும் எனக்கு இல்லை, அப்படியான தேவையும் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் தனியாள் இல்லை, என்னை சுற்றி நிறைய உறவுகள் இருக்கணும். ஸோ எல்லாரோடையுமே நான் வந்து வீடியோ எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ அவங்கள வச்சு தான் வீடியோ எடுக்கணுமென்ற தலையெழுத்து எனக்கு இல்லை. ஸோ நீங்கள் கூட புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்கள் கதைக்கிறீங்க. அப்போ நீங்கள் கதை கேட்க என்னத்தை மெயினாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது? இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் புத்திசாலி. அப்போ மற்றவங்களெல்லாம் முட்டாளன்ற மாதிரி தான் நீங்கள் கதைக்கிறீங்க. புத்திசாலியாக இருக்கிற நீங்கள் உலகத்துக்கு என்ன மாதிரி இருக்க வேண்டிய ஆள்? ஸோ ஒரு புத்திசாலி என்று சொன்னால் அவருடைய புத்தியை பயன்படுத்தி நல்ல ஒரு இடத்துல இருப்பார். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யார் புத்திசாலி யார் முட்டாள்ன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நரம்பில்லா நாக்கண்டா பிறகு நிறைய விஷயங்களை கதைக்கிறீங்களா, அது எல்லாமே வந்து உண்மை இல்லை. அது நீங்கள் கதைக்கும் போது எங்களுக்கும் மனசு கவலையாக இருக்குது. மற்றது வந்து அடுத்தவனை பார்த்து முட்டாள்ன்னு சொல்கிறீங்க, அது வந்து உண்மையிலேயே ஒரு தவறான வேலை. ஸோ நீ என்ன மாதிரின்றதை நீ பார், மற்றவங்களை பற்றி நீ யோசிக்காத. அவங்க முட்டாளாகவே இருந்தாலும் அவங்கள நீ முட்டாள்ன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ உங்களை கூட நான் இப்போ சிறிதளவாக நீ வா போண்டு கதைக்கிறேன்னு அது எனக்கு ஒரு மனசு கவலையாக இருக்குது. ஆனால் நீங்கள் நேற்றைய தினம் போட்ட வீடியோவில் எங்களை ஒரு மரியாதை இல்லாத தான் கதைச்ச நீங்கள். ஸோ இப்போ வந்து நானே இந்த இடத்துல இதை பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து என்னத்தை விதைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் டபுள் மடங்காக பெற்றுக்கொள்வீங்க. ஒரு இடத்துல நல்லதை விதைச்சா நல்லதை பெற்றுக்கொள்வீங்க, தீயதை விதைச்சா தீயதை தான் பெற்றுக்கொள்வீங்க. ஸோ அதால் வந்து இயன்ற அளவுக்கு தீயதை விதைக்காமல் நல்லதையே விதைங்க. நல்லதை விதைச்சா தான் நல்லதை பெற்றுக்கொள்வீங்க. இல்லாட்டி உண்மைக்குமே வந்து சரியான ஒரு கஷ்டத்துக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ அடுத்தவனை தாழ்த்தி நான் முன்னுக்கு வரணும்னு நினைச்சா கட்டாயம் நீங்கள் ஒரு நேரம் விழுந்து போவீங்க. விழுந்து போயிருக்க யாருமே கை கொடுக்க வர மாட்டாங்க. யூடியூப்பரை பொறுத்த வரைக்கும் இந்த சண்டை சச்சரவு எதுவுமே வேண்டாம். நீங்கள் உங்களோட பாட்டில் வீடியோ செய்யுங்க, நாங்கள் எங்களோட பாட்டில் வீடியோ செய்கிறோம். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு நாங்கள் முட்டாளாகவே இருந்துட்டு போகிறோம். ஆனால் முட்டாளை வச்சு நீங்கள் உழைக்க பார்க்காதீங்க. ஸோ முட்டாளுடைய பேரை பயன்படுத்தி தானே நீங்கள் உழைக்க பார்க்குறீங்க. ஸோ நான் உடனே சொல்கிறீங்க, நாங்கள் அவங்கள பற்றி எதுவும் கதைச்சா உடனே சொல்கிறாங்க பொறாம வயித்தெரிச்சல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. உண்மைக்குமே வந்து உங்களுக்கு தேவையில்லை தானே. இப்போ என்னை பற்றி கதைக்கிற தேவை உங்களுக்கு இல்லை. அப்போ என்னை பற்றி கதைக்கிறீங்கன்னு சொன்னால் பொறாமை நிமித்தத்தெல்லாம் கதைக்கிறீங்க. ஸோ இவரை பற்றி கதைச்சி இவரை விழுத்தலாம், வீழ்த்தி இவர் மூலம் வியூஸ் பெற்று காசுகளை உழைக்கலாம்ன்றதன் அடிப்படையில் நீங்கள் செயல்படுறீங்க. அது வந்து எல்லாருக்குமே அப்பட்டமாக அதில் தெரியுது. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் வந்து இதில் வியூஸ் பெறணுன்றதுக்காக கதைக்கல, உழைக்கணுன்றதுக்காக கதைக்கல, ஸோ அவை செய்கிற தவறை வந்து இதில் நான் கதைக்கிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ நான் செய்கிற தவறை நீங்கள் நிரூபித்து போட்டு தான் கதைக்கணும். ஸோ மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமுமே வந்து உண்மையாக இருந்தால் தான் பார்க்குறவங்க உங்களையும் நம்புவாங்க. இப்போ நீங்கள் ஒரு பொய்யான தகவலை போடைக்குள்ள பொய்யா இருக்கிற உறவுகள் உங்களுக்கு சாதகமாக வந்து கொமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் நல்ல மாதிரி இருக்கிற உறவுகள் உங்களை விட்டு விலகி போக தான் பார்ப்பாங்க. ஸோ உண்மையான நேர்மையான மனுஷர்ன்னு சொன்னால் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ இவங்களை என்ன எந்த நேரம் பொய்யாவே கதைச்சி கொண்டிருக்கிறாங்க, பொய்யான பதிவுகளை போடுறாங்க, இவங்களுக்கு பின்னால் நாங்கள் போகக்கூடாது, அதாவது வந்து இவங்க போடுற வீடியோவில் நாங்கள் பார்க்கக்கூடாது, இவையில வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும், இவைகளுக்கு இவைண்ட வீடியோவை நீ நாங்கள் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ தாழ்த்தப்படுவீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் எங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பிரச்சனை இப்படி நடந்தது தானே, அப்போ அவங்களுடைய வீடியோ நாங்கள் பார்க்குறதும் இல்லை, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம். ஸோ அவன் ஒரு விசரன், அவன் ஒரு லூசரன்ட்டு கூட நிறைய பேர் எடுத்து சொல்லியிருக்காங்க. உண்மைக்குமே வந்து அவரவர் பாட்டில் அவரவர் இருங்க. ஸோ தேவையில்லாத பிரச்சனைகளை ஏன் உண்டுபடுத்துறீங்க? ஸோ சுற்றி இருக்கிற ஆட்களுக்கு இதெல்லாம் ஒரு வேடிக்கையாக இருக்கும். ஸோ தெரிஞ்சவங்க ரெண்டு பேரும் அடிபடைக்க அதை வந்து விலக்கி விட பார்க்க மாட்டாங்க. அங்கால மாறி இஞ்சால மாறி ஏற்றி விட்டு பெரிய அளவான சண்டையை ஏற்படுத்த தான் பார்க்குறாங்க. அதை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் புத்திசாலி தானே, நாங்கள் முட்டாள், நீங்கள் புத்திசாலி. அப்போ புத்திசாலித்தனமாக இருக்கிற நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. தேவையில்லாத கதையில் தேவையில்லாத இடத்துல கதைக்கக்கூடாது. மற்றதை ஒருத்தரை தாழ்த்தி நாங்கள் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடாது. எல்லாரையும் போல் நாங்கள் நேர்மையின் வழியில் போவோம். நாட்டில் வந்து நான் அன்றைக்கு சொன்ன மாதிரி நாட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அதுகளை பற்றி கதைக்கலாம். அதை விட்டு அடுத்தவன் வீட்டுக்கு நடக்கிறத நீங்கள் எட்டி பார்க்காதீங்க. எட்டி பார்த்தா நேரடியாக வந்து கதைங்க. ஏன் பொய்யான விஷயங்களை பப்ளிக் பண்ணி தேவையில்லாமல் கோபத்தை உண்டுபடுத்தி ஆட்களுக்கு மேலும் மேலும் வேதனையை ஏற்படுத்துகிறீங்க? வேண்டாம், எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கிறோம்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ நாங்கள் யாரோடையும் சண்டைக்கும் வரையில, யாரோட சச்சரவுக்கும் வரையில, நாங்கள் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்குறோம்னு தான் சொல்கிறோம். மேலும் மேலும் எங்களுடைய பேரை எழுத்து நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களுடைய பேரை வச்சு நீங்கள் உழைக்கிறதுக்கு தான் போடுறீங்கன்றதை நாங்கள் ஆணித்தரமாக இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். மற்றது சொல்லுவாங்க, மனுஷர்களுக்கு வந்து விரலுக்கேற்ற வீக்கம் தான் இருக்கணும்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து என்னால் முடிஞ்சது அவ்வளோதான். ஸோ இந்த கதை வந்து யாருக்குமே விளங்காமல் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு செய்த நபருக்கு வந்து விளங்கும் என்று நினைக்கிறேன். விரலுக்கேற்ற வீக்கம் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதன் வகையில் நான் என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ உங்களால் முடிஞ்சதை என்னால் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் கொடுக்க விரும்பினால் நீங்கள் கட்டாயம் எனக்கு காசு அனுப்பினாலும் சரி, இல்லாட்டி அவங்களுக்கு நேரடியாக வந்து கொடுத்தாலும் சரி கொடுங்க. அதை விட்டு என்ன இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இல்லை. மற்றது வந்து மடத்தனமாக கதைக்கவும் கூடாது. சில விஷயங்களை வந்து மடமத்தனமாக கதைக்கவும் கூடாது. நாங்கள்லாம் அறிவாளி, மற்றாக்கள் எல்லாம் முட்டாளுன்ற மாதிரியும் கதைக்கக்கூடாது. மற்றது வந்து இப்போ நான் வீடியோ பதிவு செய்கிறேன், இதை பார்த்துட்டு நாளைக்கு அவர் ஒரு வீடியோ பதிவு செய்வார். ஆனால் நான் அதுக்கடுத்த வீடியோ பதிவு செய்கிற எண்ணத்தில் நான் இந்த வீடியோ பதிவு செய்யலை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வேறு வேறு அலுவல்கள் இருக்குது, வேறு வேறு விஷயங்களை குறித்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஸோ நான் அவருடைய பேரை வச்சு உழைக்கணும்னு சொல்லி துளியும் நினைக்க மாட்டேன். இப்போ வந்து பாருங்கள், அவங்க வீடியோ பதிவு செய்யும்போது உங்களுடைய பேரை வச்சு பதிவு செய்கிறாங்க. ஸோ அவர் அப்படி செய்கிறார், இவர் இப்படி செய்கிறாருன்னு சொல்லி பதிவு செய்கிறாங்க. ஏன் அவங்களுடைய பேரை வச்சு சொன்னால் வியூஸ் போகும், காசு உழைக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் வீடியோ பதிவு செய்யும் போது ஒருத்தருடைய பேரையும் குறித்து நாங்கள் பதிவு செய்கிறீங்களே. ஏன் அவங்களுடைய பேரை சொல்லித்தான் நாங்கள் உழைக்கணும்னு சொல்லி எந்த ஒரு கட்டாயமுமே இல்லை. எங்களுடைய வியூவர்ஸ் என்று சொல்லி இருக்கிறாங்க, அவங்க எங்களுக்கு எப்போதுமே ஆதரவு தருவாங்க. மற்ற நாங்கள் நேர்மையின் வழியில் போகிறபடியாக நிறைய நிறைய உறவுகளை இன்னும் நாங்கள் சேமிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சேர்த்து பெரிய ஒரு குடும்பமாக கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே காட்டுவோம்ன்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். மற்றது வந்து மெயினாக கதைக்க வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே கதைச்சிட்டேன். திரும்பவும் ஒரு முறை நான் சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து புணம் மறுக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து ஒரு நற்செய்தி என்னென்னு சொன்னால், ஒரு ஆளை விடுவிக்கப்பட்டு மற்ற 3 பேரையும் விளக்க மறியல் போட்டு கிடக்கு. அதே மாதிரிக்கு பலாலி வீதியினூடாக போய் பாருங்கள், நல்ல நல்ல இடங்கள் எல்லாம் அதுகளுக்கையும் இருக்குது. மற்ற எத்தனையோ வீட்டை காணிகள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதுகளும் வந்து விடுவிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ 35 வருஷத்துக்கு பிறகு இது விடுவிச்சவங்க அதே மாதிரி அதுக்கு இருக்கிற காணிகளையும் விடுவிப்பாங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கூட நிறைய பேர் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பீங்க. ஸோ அந்த இடத்த விட்டு அந்த அங்கே உங்களுக்கு காணிகள் இருக்கும், அது எல்லாத்தையும் விட்டு எங்கேயோ எல்லாம் போய் இருப்பீங்க. ஸோ திடீரென்று எல்லாம் விடுவிப்பாங்க. ஸோ அதை குறித்து நீங்கள் கவனம் செலுத்தி கொண்டிருங்க. கட்டாயம் ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் விடுவிப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் உரியவங்க வந்து அதை நீங்களே பெற்றுக்கொள்ளலாம். அணியாமல் ஏன் இப்போ விடுவான்? ஸோ காணி விற்கிற விலை உங்களுக்கு தெரியும் தானே. காணிக்கும் நகைக்கும் வாகனங்களுக்கும் வந்து எப்பயுமே விலை குறைவே இல்லை, எல்லாமே வந்து கூடி கூடி கொண்டு தான் போகுது. அதால் கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தி கொண்டுருங்க. கட்டாயம் நீங்கள் இது வரைக்கும் போய் பார்க்காதீங்க, அதன் ஊடாக போய் பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ அந்த ரோடெல்லாம் போட்டு நல்ல வடிவாக இருக்குது. மற்றது வந்து ஒரு ரோட்டு நடுவால் போகுது, பக்கத்தில் அங்கால இஞ்சால எல்லாம் பெரிய பெரிய மரங்கள்லான அப்போ இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்தபடியாக உண்மைக்குமே வந்து அந்த இடமெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது. ஸோ இராணுவங்கள்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், இராணுவ சென்றியலுக்கு கிட்ட போய் பார்த்தா, அதாவது வந்து இராணுவ முகாம்களுக்கு போய் பார்த்தா அது வந்து எப்பயுமே வந்து நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் எல்லாமே வந்து நீட்டான முறையில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் போய் பார்க்காத நீங்கள் போய் பாருங்கள், அதனூடாக பயணித்து பாருங்கள். ஸோ நான் வந்து பயணித்து பார்த்தேன்னா நீங்களும் போய் பயணித்து பாருங்கள், இது வரைக்கும் போகுதுன்றதை பயணித்து பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு அப்போ நானும் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். ஸோ எல்லா விஷயத்தையும் பற்றி உங்களோட நான் கதைச்சு கொண்டுட்டேன். ஸோ இதிலேருந்து எதுவும் விளக்கம் தெரியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் என்னுடைய யூடியூப் தளத்தில் இருக்குது. தொடர்பு கொண்டு உங்களுக்கான விஷயங்கள் எதுவும் என் மூலம் அறிய இருந்தால் கட்டாயம் அறிஞ்சு கொள்ளலாம். மேலும் மேலும் நல்ல நல்ல விஷயங்களோடு உங்களோட சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.